Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். dhanusu ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார். சந்திர பகவானுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். எப்பயுமே ஆறாம் இடம் வெற்றின்னு அர்த்தம். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியா தோல்வியாங்கிறது மற்ற கிரகங்களும் சேர்ந்து தான் முடிவு பண்ணும். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் வருவாங்க. ரெண்டாம் இடம் அப்படின்னாலே நீங்க உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணம், உங்க கையில இருக்கக்கூடிய பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இதெல்லாம் கூடுமானா குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இந்த மாதம் இருக்கு. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு சனி பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே குரு அப்படின்னாலே உங்களுடைய குழந்தைகள், குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்க. சனி அப்படின்னாலே நம்மளுக்கு வயதானவர்கள், நம்ம குடும்பத்துல முன்னோர்கள், மூத்தோர்கள், தாய் தந்தையர்கள் இருந்தால் அவர்களுக்காக செலவு பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு. மெயினாக இந்த மாதத்துல பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ் பதினோராம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு வருமானத்தை, சம்பாத்தியத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதுல ஏற்ற முன்னேற்றம் இருக்கு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க பெரிய லெவல்ல பார்ட்னர்ஷிப்போட தொழில் பண்ணீங்கன்னா நீங்க பெரிய லெவல்ல லாபம் அடைவீங்க. பார்ட்னரும் ஏதோ ஒரு விதத்துல நன்மை அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. அடுத்தபடியாக உங்களுடைய ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அவரும் குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த காலகட்டங்கள்ல இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கல, டிலே ஆயிட்டு இருக்கு, எப்போ மேரேஜ் நடக்கும்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கான ஒரு வாய்ப்பு. திருமணம் நடந்தாதான் குடும்பம் அமையும், அதற்கான சோர்சஸ் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்க நல்லா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை கிளியரா வச்சுங்க. அதுலயும் சனி இருக்கார். சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம். ஆக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க காலதாமதப்படுத்தாதீங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. நாளைக்கு பார்ப்போம், நாளான்னைக்கு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகளை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா சனிக்குள்ள குணாதிசயம் சோம்பேறித்தனம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு இந்த மாதம் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான், அவரோட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. முதல்ல மூன்றாம் இடம்னாலே பிளானிங் என்ன அர்த்தம்.
லைஃப்பில் நீங்கள் முதல்ல பிளான் பண்ணுங்க. நீங்கள் என்னவாக ஆகணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருங்க. அந்த பிளானை நீங்கள் ஷெட்யூல் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மூன்றாம் இடம் அப்படின்னாலே முயற்சின்னு அர்த்தம். எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க. அந்த இடம்தான் மூன்றாம் இடம் ஜோதிடத்தில். அங்கே தான் சனி பகவான் இருக்காரு. சுக்கிரனும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். ஆக எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறோமோ நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் நன்மையாக வந்து சேரும். இது எல்லாமே பதினஞ்சாம் தேதிக்குள்ள. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுறீங்களா நல்லது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது படிப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. அது இல்லாமல் இளைய சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. உறவுகளாலும் நற்பலன்கள் உண்டு. இது அத்தனை பதினஞ்சாம் தேதிக்குள்ள நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இதுவும் இந்த காலத்துல இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத உதவிகள் வரும். அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீங்க பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ள இருக்கு. ஆக எவ்வளவு தூரத்துக்கு நீங்க மூவ் ஆகுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு உங்களுடைய வெற்றி என்பது கன்ஃபார்மா இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்துல ரொம்ப நாளா என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, பெரும் முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போகும். அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், மாற்றங்கள் இல்லைங்கிறவங்க நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை அமைவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுக்கு புதுசா லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகி அந்த மேரேஜில் முடியும். ஒரு பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. யாருக்கெல்லாம் நான் லைஃப்ல செகண்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்றோம் அப்படிங்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகள்ல நீங்க தொழில் பண்றீங்க, பிஸ்னஸ் பண்றீங்க, அல்லது யூனிட் வச்சிருக்கீங்க, அல்லது ரெண்டு வெவ்வேறு இடங்கள்ல பிஸ்னஸ் பண்றீங்க, அல்லது வேற வேற பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. குறிப்பா நீங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்களுக்கு பரவாயில்லாம இருக்கு.
இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி குரு, ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஆறுல குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார். ஐந்தாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறார். அப்படி இருந்தாலே இது வரைக்கும் நீங்க பெரிய லெவலில் நான் ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. நீங்க எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நான் கலைத்துறையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானங்களும் நார்மலாக இருக்கு. யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்கு. பப்ளிக் ரிலேஷன்ஷிப் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. இந்த மாதம் உங்களோட ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க பாஸ்போர்ட் விசா ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை, ஆதரவை, பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு சுக்கிரன், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிரன் முதல்ல மூணாம் இடத்துல இருந்து அப்புறம் நாலாம் இடத்துக்கு பதினஞ்சாம் தேதி வர்றாரு. ஆக பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேலையில நிறைய மாற்றங்கள், ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இருக்கு. வேலை கிடைக்கல, நிறைய தடைகள், பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படணும், அல்லது நம்ம ஐடியலா இருப்பதற்கான சூழ்நிலைகள், வேலையை பற்றிய ஒரு பயம், ஒரு ஃபேரிங் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் உங்களுக்கான நல்ல பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களாம் உங்களுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு, ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புகள், உங்கள்கிட்ட ஜூனியராக இருக்கிறவர்கிட்ட நீங்கள் வேலைக்கு போவதற்கான காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஆக யாரெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, நீங்கள் அத்தனை பேரும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல கவனம். அவசரப்பட்டு வேலையை விடுறது அல்லது வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறது, இருக்கிற கம்பெனிக்கு வேற கம்பெனிக்காக பேப்பர் போடுறது, இதெல்லாம் வேண்டாம். பொறுமை, நிதானமாக இருங்க. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க மட்டும் தாராளமாக ட்ரை பண்ணுங்க. மற்ற துறை மற்ற வேலையில் இருக்கிறவங்க கிடைச்ச வேலையை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான திருப்தியற்ற மனங்களையும் தூக்கி வச்சுட்டு கிடைக்கிற வேலையை திருப்திகரமாக பாருங்க. இல்லைன்னா அடுத்த வேலை கிடைக்கிறதுல நிறைய காலதாமதம் என்பது இந்த மாதம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால அது விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஒரு பக்கம் ஆறாம் இடத்துல குரு உங்களுக்கு வேலையை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் வேலையில பிரச்சனை. சனி ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். நம்மளை கண்டிப்பா வேலையை விட்டு தூக்குறதா இருப்பார். நம்ம ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகலாம், அல்லது விஆர்எஸ்ல வரலாம், அல்லது லெஃப்ட் டு the service வெளியேற்றப்படலாம். இப்படித்தான் கிரகத்தினுடைய தன்மை இருக்கு. இந்த மாதம் இங்க பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஒரு பக்கம் நோயிலிருந்து விடுபடுற மாதிரி ஒரு தோற்றம், அவ்வளவுதான்.
கடல்ல இருந்து விடுபடுற மாதிரி ஒரு தோற்றம் எல்லாமே இருக்கு. ஆனாலும் குருவும் சனியும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது சுமார். இந்த காலத்துல யாரெல்லாம் ரிசர்ச் பண்றீங்களோ பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க உங்களுடைய ரிசர்ச்சில் பிஹெச்டியில் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபர்தராக நான் வந்து பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கல, இது வரைக்கும் லேட் ஆகிட்டு இருக்கு, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வம் மெதுவாக வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய மனக்குழப்பங்கள் மற்ற பிரச்சனைகள் தீர்வதற்கு முழு முதற் கடவுள் ஆஞ்சநேயரையும் சனி பகவானை பிரதானமாக கும்பிட்டு வாங்க. எல்லாமே நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வணக்கம்.